எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to C ba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ஈஸியான மெத்தடில் டேஸ்டியாக சாக்லேட் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கிடலாம். கடைகளில் வாங்கினது, வீடுகளில் தயார் பண்ணது எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நம்ம நெய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் அரை பீட்ரூட்டை தோல் சீவி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த விழுதுலேருந்து நம்ம ஜூஸ் எடுத்துக்கிடலாம். இதை மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் மாவு எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ஜூஸ் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஆக மொத்தத்தில் 1.5 கப் அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்குது. இதை நல்லா கொதி வர வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மாவை பிசைஞ்சிங்க அப்படின்னா தான் இந்த கொழுக்கட்டை நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்மளுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அந்த மாவில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். முதல்ல ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா, அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால நம்ம கையை வச்சு இதை மிக்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் கலந்துட்டு அப்படி மூடி போட்டுலாம் 10 நிமிஷம் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா ஒரு சில வேளைகளில் கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்காது. அதனால் அதே சூட்டோடைய கைகளில் கொஞ்சம் எண்ணெய் ராவிட்டு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நல்லா சாஃப்டாக இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனை வச்சு அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு நம்ம கைகளால் இதை அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையும் போச்சில் கொழுக்கட்டை நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ அதே சமயத்தில் அதே சூடோடே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ண தொடங்கிடலாம். இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு மோல்டில் தான் செய்ய போகிறேன். மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ மோல்டில் நல்லா எண்ணெயை ராவிக்கோங்க. ராவுனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து இதில் மாதிரி வச்சுக்கிட்டு சைடில் நல்லா இதை மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இன்னைக்கு சாக்லேட் கொழுக்கட்டை செய்கிறதுனால நம்ம சென்டரில் சாக்லேட் தான் வைக்க போகிறோம். நடுவில் இதை மாதிரி கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. ஒரு பீஸோ இல்லை 2 பீஸோ 3 பீஸோ எவ்வளோ வைக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மாவு வச்சு இதை மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நம்ம எத்தனை மோல்டு இருக்கோ அதில் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னொன்றுலேயும் செஞ்சு வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் மோல்டு இல்லாமல் செய்யணும்னா ஒரு உருண்டையாக எடுத்து நீங்கள் உள்ளுக்குள்ளே சாக்லேட் வச்சுட்டு கும்மிஞ்சி மேலே வச்சுட்டு இதை மாதிரி கத்தியை வச்சு நீங்கள் கீறி விட்டிங்கனாலே போதும். இப்போ இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க வேண்டியதான். அந்த பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் ராவிட்டு வைங்க. அதே மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உள்ளே வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உடனே திறக்க வேண்டாம். 2 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்தீங்கன்னா சாக்லேட் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.